Hi friends, welcome to Santhosh Vlog. இங்கே பாருங்கள், ஒரு டாக் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், குலைக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டி பாருங்கள். அதாவது நீங்களும் பிஸ்னஸ் பண்ணலாங்க. அதாவது மாடு வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 மாடு இருக்குது. மினிமம் ஒரு இந்த மினிமம் ஒரு 5 மாட்டுலேயும் லாபம் எடுக்கலாம். ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 மாடு இருந்துச்சுக்கோங்க. 10 மாடு இருந்துச்சுன்னா ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு 10 லிட்டர் ஒரு மாடு கறக்குன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு 90 லிட்டர் ஆச்சு. ரெண்டு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 150 லிட்ரு. அது 150 லிட்டர் ஒரு 30 ரூபா கணக்கு போட்டிங்கன்னா 5400 வரும். அதுலேயும் மாதம் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா பக்கம் டர்ன் ஆகும். இப்போ டர்ன் ஆச்சுன்னா அதுக்கு உங்களுக்கு போகிற இன்வெஸ்ட்மெண்ட் எப்படின்னா நீங்கள் ஒரு 50,000 நீங்கள் வந்து தீவனம், அதாவது மாட்டுக்கு வந்து இந்த போசா அந்த மாதிரி நீங்கள் தீவனம் வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து இங்கே லோக்கலில் நீங்கள் எடுத்திங்கன்னா ரேட்டு ஜாஸ்தியாக வரும். நீங்கள் வந்து பெரிய குடோனில் அந்த மாதிரி நீங்கள் அங்கே எடுத்திங்கன்னா, ஹோல்சேலில் அங்கே போய் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அதாவது கொஞ்சம் போசாவெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அங்கே போய் எடுத்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மூட்டை ஒட்டுக்கா எடுத்துக்கலாம். எடுத்து வந்து நீங்கள் போட்டு தினமும் உங்களுக்கு வந்து எந்த வேலையும் கிடையாது. தட்டு ஒரு வயல் இருக்கா, இந்த மாதிரி ஒரு பெரிய வயலில் தீவனம் தட்டு, அதாவது நீங்கள் தட்டு நட்டு வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள், அது தீவனம் தட்டு தான். ஒரு கீழே இருக்கு இல்லையா, அது தட்டு தான் பாருங்கள். கடிச்செல்லாம் தின்னு தின்னு இருக்கு பாருங்கள், மாடு தான் சாப்பிடு பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு தீவனம் தட்டு ஒரு வயல் நட்டுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுங்களா, ஒரு மிஷின் வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் அதை மிஷின் விட்டிங்கன்னா நறுக்கி நறுக்கி போட்டுரும். அது நம்மளுக்கு மிஷின் தேவையில்லை, அதுக்கு நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னா மிஷின் வேண்டியதில்லை. ஏன்னா மிஷின் வாங்கி வச்சிங்கன்னா கொஞ்சம் தட்டுலாம் பாருங்கள், இந்த மாதிரி தட்டுலாம் வேஸ்ட் பண்ணாது, எல்லாம் பொடி பொடி நறுக்கி ஊற்றும், நல்லா எல்லாமே க்ளீனாக சாப்பிட்ரும். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மிஷின் இல்லாதனால தான் அவங்க பாருங்கள் இப்படியே போட்டிருக்காங்க. அதனால் அது கடிச்சு கடிச்சு தின்னுது. அதாவது வைக்கப்புல் வாங்கி வச்சுக்கோங்க. அது மேக்ஸிமம் வந்து வயல் இருக்கிறவங்க வந்து தட்டு வரைச்சிக்குவாங்க கையில். அதனால் நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து தட்டு போட்டால் தான் நல்லா, பச்சை தட்டு போட்டால் தான் நல்லா பால் கொடுக்கும் மாடு. எந்த அளவுக்கு நம்ம தட்டு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பூசாவும் கொடுக்கணும், தீவனமும் கொடுக்கணும். அப்படி தீவனம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு பால் கொடுக்கும் மாடு. அப்படி கொடுத்தா தான் நமக்கான லாபம் கிடைக்கும். அதிலிருந்து கிட்டத்தட்ட நீங்கள் 10 மாடு வச்சிங்கன்னா 1.5 லட்ச ரூபா டர்ன் ஆகும். அதுவும் உங்களுக்கு வந்து நான் ஒரு குத்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது மாதம் ஒரு மாடு கறக்கிறது 9 லிட்டர்லாம் தாராளமாக, அதுக்கு மீதியே கறக்கும். 10 லிட்டர் கூட கறக்கலாம், ஒன்று 12 லிட்டர் கூட கறக்கலாம். அந்த மாதிரி மாடுலாம் இருக்குது. அந்த மாதிரி மாடு நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெனிஃபிட் லாபம் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதான் மாட்டு தீவனத்தை வந்து தீவனம் இதுக்குள்ளே போட்டு தண்ணியெலாம் வைக்குவாங்க. ஆனால் இப்போ வந்து தண்ணி காலம் குடிச்சிச்சு போல், எல்லாம் குடிச்சிட்டு தான் கட்டிட்டு தட்டு போட்டு மேய்ஞ்சிட்டு இருப்பாருங்க மாடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காலையில் ஒரு டைம் தண்ணி காமிப்பாங்க, மறுபடியும் வந்து ஈவினிங் அவ்வளோதான். அதாவது பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி காமிப்பாங்க, நல்லா பூசெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், மறுபடியும் கட்டி வச்சுட்டு இது மாதிரி தட்டு போட்டுருவாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு கிடக்கும். அங்கே பாருங்கள், அந்த மாடு பார்த்தா நல்லா க்யூட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த மாடும் பாருங்கள். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கன்றுக்குட்டி, அதாவது பொட்டை கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா அது ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச், ஒரு அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு கெடியர் வர வரைக்கும் அதை வளர்த்துட்ருப்பாங்க. அதை வளர்த்து அது செனை ஊசி போட்டு அது வந்து சினையாச்சுன்னா அதை வச்சுட்டும் வச்சுக்குவாங்க. மேபின்னா அதுவும் செல் பண்ணிடுவாங்க. எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது செனை ஊசி மேலே நம்ம செனை ஊசி போட்டு மாடு வந்து செனையாக இருந்துச்சுன்னா அது குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அதில் இப்படி சொன்னால் வச்சுக்கோ, செனையாக இருந்துச்சுன்னா மாடு ஒரு 50,000 ஒரு 40,000 அந்த மாதிரி போகும். அது செனை இல்லை, அது வந்து சும்மா ஒரு நார்மல் அந்த மாதிரி ஒரு சேங்கன்று போட்டுருச்சு அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த மாதிரி கண்ணில் அது சேல் பண்ணிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒரு இது 5000 ஒரு 10,000 போகும். இதுலேயும் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி தாங்க மாடு பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தான். அதாவது இந்த நம்ம கரெக்டாக அது பாங்கு பண்ணணும், மாடு வந்து பராமரிப்பு பண்ணணும், அதை கரெக்டாக பார்த்துக்கணும், அதுக்கான நம்ம லாபம் கொடுக்கும். நம்ம ஏனோ தானோ நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம், அதுக்கு சரியாக தீவனமும் அதாவது சரியாக தட்டு அந்த மாதிரி போடாமல் இருந்தோம்னா அது நம்மளுக்கு சரியான லாபமும் கொடுக்காது, சரியான ஊதியமும் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. நம்ம எந்த அளவுக்கு அந்த மாட்டை பார்த்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு தீவனம் போடுறோம், எந்த அளவுக்கு நம்ம பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபம் கொடுத்துட்ருக்கோம். இதே ஒரு பிஸ்னஸ், இதே ஒரு வேலை செஞ்சோம்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த மாட்டு சாணத்தில் இருந்து கூட நம்ம கேஸ் எடுத்துக்கலாம். அதாவது வீட்டுக்கு உபயோகப்படுற கேஸ் நம்ம தயார் பண்ணிக்கலாம். அதிலிருந்து கூட நீங்கள் நிறையா வீட்டுங்களுக்கு ஒரு 10 சிலிண்டர் அந்த மாதிரி கேஸ் பிடிச்சி அதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் லாபம் எடுக்கலாம். ஏன்னா இந்த தொழில் நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கன்னா மேக்ஸிமம் வந்து இதுதான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இதில் நம்ம கன்ஃபார்ம் இதில் வந்து இறங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சால் கன்ஃபார்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுதோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் கஷ்டப்படுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான லாபம் கிடைக்கும். இதில் எல்லாமே தொட்டது காசு தான். நீங்கள் எருவுலையும் இந்த மாட்டு எருவுலையும் காசு தான், இந்த மாட்டு எருவும் காசு தான். அதாவது மாட்டு எருவில் வந்து நீங்கள் சாணமாக கூட அந்த கேஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எருவாக கூட நீங்கள் கைனிக்கெல்லாம் சில பேர் வந்து விவசாயம் பண்ணுற வாங்கிக்குவாங்க. இல்லை அப்படி நீங்கள் அந்த எங்களை அப்படிலாம் எனக்கு வேண்டாம், நான் கேஸை வந்து கேஸை பயன்படுத்தணும். அதாவது நம்ம சாணி வந்து ஓவராக இது பண்ணி வச்சோம்னா கூட நம்ம அதை கேஸாக நம்ம அது இது பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் வீட்டுங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். அதுலேயும் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். அந்த மீதி போகிற நம்ம அந்த எரிவாயு மீதி சாணத்தை வந்து நம்ம உரமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் மீதி செக்கை தான் அது தேவைப்படாது, இருந்தாலும் நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு அங்கே 2 கன்றுக்குட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அவங்க வந்து இதாக பயன்படுத்திட்டாங்க. அந்த மாட்டுக்கு கட்டுற இதாக பயன்படுத்திட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நல்லா மாடு பாருங்கள், நல்லா தான் இருக்குது. அதாவது தென்னை மரம் நல்லா பார்க்குறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதாவது இந்த இயற்கை சூழ்நிலை தான் இதில் மேக்ஸிமம் வந்துங்களாம் அட்டைலாம் எதுவும் போடல அவங்க. இங்கே பாருங்கள், அப்படியே மழை பெஞ்சால் வந்து அட்டை பாருங்கள், அந்த அட்டையில் பிடிச்சி கட்டிடுவாங்க. இப்போதைக்கு அட்டையில் கட்ட மாட்டாங்க. அதாவது மழை பெஞ்சிச்சு அந்த மாதிரி வெயில் அடிக்குது, ரொம்ப வெயில் அடிக்குதுன்னா அங்கே மாட்டையில் பிடிச்சி கட்டிடுவாங்க, அந்த அட்டைகளை பிடிச்சி கட்டிடுவாங்க, அவ்வளோதான். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நீங்கள் மாட்டோடைய பராமரிப்பு முறை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. டாடா, பாய்.